அல்லாஹவால் படைக்கப்பட்ட ஒரு படைப்பு இன்றைக்கு இந்த துனியாவுல உண்டு என்ன படைப்பு வெட்டுக்கிளி என்கிற ஒரு படைப்பு உண்டு இலை குறித்து இன்றைக்கு இன்றைய விஞ்ஞானிகள் என்ன சொல்கிறார்கள் தெரியுமா வெட்டுக்கிளி உங்களோடு வாழ்கிற அந்த வெட்டுக்கிளி இன்னொரு வெட்டுக்கிளியோடு தொடர்பு கொள்ள வேண்டுமானால் அது எப்படி பேசுகிறது என்று ஆய்வு செய்தார்கள் எப்படி பேசுகிறதாம் ஒரு வெட்டுக்கிளி தன்னுடைய காலோடு இன்னொரு காலை கொண்டு உரசுகிறது அதிலிருந்து ஒரு சப்தம் வருகிறது இந்த சப்தம் அரை கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய இன்னொரு வெட்டுக்களை புரிந்து அது என்ன பேசுகிறது என்பதை தெரிகிறதாம் அந்த அளவுக்கு அது சப்தம் வாய்ந்ததாம் அந்த சப்தம் நம்முடைய காதிலே விழுகிறதா இல்லை அரை டன் ஐநூறு கிலோ எடை கொண்ட காட்டையும் காண்டி தருகிற அளவுக்கு அதனுடைய இசை கூடுதல் பவர் உள்ளது அந்த அளவுக்கு கடுமையான இசை இருந்தாலும் நம்முடைய காதுகளிலே விழுவது கிடையாது ரசுலாய் செல்லல்லாவலை செல்லவர்கள் சொன்னார்கள் ஒரு அடியான் கெட்ட அடியான் இறந்து போனால் அவனுக்கு கபரில் கடுமையான தண்டனை கொடுக்கப்படுகிறது அந்த தண்டனையை அவன் அலறுகிற சப்தத்தை மனிதன் கேட்க முடியாது எல்லா உயிர் ஜீவராசிகளும் கேட்க முடியும் ரசுலல்லாய் செல்லல்லாவலை செல்லவர்கள் சொன்னார்கள்